السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக ரமலானுடைய முதல் பிறையை நாம் அடைந்திருக்கின்றோம். இது அல்லாஹ் நம் மீது கொடுத்த நியாமத்துகளிலே ஆக சிறந்த ஒரு நியாமத்தாக இருக்கிறது. இந்த முப்பது நாளும் இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியம். முதல் நாளில் என்ன ஆர்வத்தோடு, என்ன ஆசையோடு, என்ன உற்சாகத்தோடு, எந்த ஆவலோடு பள்ளிவாசலுக்கு நாம் வந்தோமோ அதே ஆவல், அதே உற்சாகம், அதே ஆர்வம் இன்ஷா அல்லாஹ் இந்த முப்பது நாளும் நமக்கு நீடித்து இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே முதன்மையாக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசல் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப மனதிற்கு ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சென்ற ஆண்டுகள் எல்லாம் வெறும் ரெண்டு சப்பு நின்ன மனவேதனைகள் நமக்கு தெரியும். ஆனா இந்த ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் கூட்டம் பெரிதாக கலையாமல் சிறுவர்களும் இளைஞர்களும் முதியோர்களும் நல்ல ஒரு ஆர்வத்தோடு வருவது வரவேற்க தகுந்த ஒரு காரியமாக இருக்கிறது. சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் நாம பயான நிறைவு செய்வோம். முக்கியமான செய்திகள் மட்டுமே உங்களிடத்திலே பரிமாறப்படுகிறது. இந்த ரமலானுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், எந்த சமூக மக்களுக்கும் கொடுக்காத ஐந்து தனி சிறப்புகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் என்னுடைய உம்மத்துக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேறு எந்த உம்மத்திற்கும் இது கொடுக்கப்படல. முதன்மையான விஷயம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குலூபு ஃபமி ஸாயிபி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான அந்த துர்நாற்றம் அல்லாஹ்வினிடத்திலே உலகத்திலே மிக விலை உயர்ந்த அத்தராக இருக்கக்கூடிய மிஸ்கை விட, அம்பரை விட அல்லாஹ்விடத்திலே நறுமணமானதாக இருக்கிறது. பொதுவாக நோன்பாளிகள் காலையில சகர் உண்டதற்கு பிறகு தண்ணீர் குடிக்காமல், அதிக எச்சிகள் முழுங்காமல், சளிகளை முழுங்காமல் இருக்கும் போது குடல்கள் காய்ந்து, காய்ந்த குடலினுடைய வாடை என்பது வாய் வழியாக வெளியே தென்படும். இது இயல்பு.
நோம்புல மட்டும் இல்ல, பசியோடு இருந்து பாருங்க, நம்மளுடைய வாயில இருக்கிற துர்நாற்றம் நமக்கே தெரியும். இந்த வாடை இருக்கிறது அல்லவா, இந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விடவும் மிஸ்கை விடவும் அம்பரை விடவும் வாசம் நிறைந்ததாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள சமூகத்துக்கும் நோன்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த நோம்பாளிகளுக்கெல்லாம் அல்லாஹ் இப்படி ஒரு சிறப்பை சொல்லல. இதுக்கு இமாம்கள் மூன்று விதமாக விளக்கம் எழுதுவாங்க. அதுல முதல் விளக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல அந்த வாடையை அப்படியே அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான் இல்ல, யாரெல்லாம் நோன்பு வச்சு பசியோட பட்டினியோடு இருந்தாங்களோ நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்குக்கு பதில் சொல்லும் போது அவர்கள் வாயை திறந்து பேசினால் கஸ்தூரியை போன்ற வாசனை வரும். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது சொல்லி காமிக்கின்றார்கள், நாளை கியாமத்து நாளிலே எல்லா மனிதர்களையும் எழுப்பப்படும் போது நோன்பாளிகளை அல்லாஹ் எழுப்புவான். அந்த நோன்பாளிகளுடைய வாயில் மட்டுமல்ல, அவர்கள் உடல் முழுக்க அந்த நறுமணம் என்பது வீசிக்கொண்டே இருக்கும். மூன்றாவது, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலேயே அந்த வாடையை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான் என்று இமாம்கள் விளக்கம் எழுதுறாங்க. நீங்க தவறா விளங்கிடக்கூடாது. என்ன விளங்கிடக்கூடாது? சகரு சாப்பிட்டுட்டு சுபுகு தொழுதுட்டு ரொம்ப அசதி, ஏதோ பத்தாவுக்கு வெயில் வேற வச்சு வாங்கிருமோன்னு ஒரு பயம் வேற இருக்கு. அதனுடைய இயற்கை சீற்றத்தை பாருங்க. அல்லாஹால நேத்து இன்னைக்கெல்லாம் நல்ல கிளைமேட், நீங்க நல்ல மழை வேற. ஒரு ஆளு அலிம்சா நோன்பு, என் வாயிலிருந்து அந்த நோன்பு வாடை நிறைய வருது, அப்ப அல்லாட்ட நிறைய வாசனையா இருக்குமோ? ஆமாங்க, நல்ல அல்லாட்ட ரொம்ப நறுமணமா இருக்கும். நோன்பு வச்சு அப்படி என்ன அமல் செஞ்சீங்க, என்ன இப்படி கேக்குறீங்க நீங்க? சகரு சாப்பிட்டனா, சுபுகு தொழுதனா, சுபுகு தொழுதுதான் அல்லான்னு அல்ஹம்துலில்லான்னு பள்ளியாச ஃபேன்லயே படுத்தேன். லொகருக்கு எஞ்சம் பாருங்க, என் வாயில இருந்து அப்படி ஒரு வாடை. இந்த வாடை கஸ்தூரி வாடை என்கிட்ட இல்ல. இந்த வாடையா கஸ்தூரி வாடை இல்லவே இல்ல. எது கஸ்தூரி வாடை? நோம்பு வைத்துக் கொண்டு தாகத்தோடு அல்லாஹ்வை திக்ரு செஞ்சு சலவாத் ஓதி குர்ஆன ஓதி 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 நம்ம வாயில கடைசியில எச்சியே இருக்காது பாருங்க. இந்த இடம்லாம் அப்படியே வெள்ளையாயிரும். எச்சி இல்லாட்ட என்ன செய்யும்? வெள்ளையாயிரும். அப்படி வந்தா வாடைதான் அல்லாட்ட கஸ்தூரி வாடை. தூங்கி தூங்கி எஞ்சி வாயில நாத்த வந்தா அது அல்லாட்ட கஸ்தூரி வாடையாக என்ன செய்யப்படாது, எடுத்துக் கொள்ளப்படாது. இரண்டாவதான சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமித்தாங்க. என்ன தெரியுமா? வதஸ்தக்ஃபிர லஹுமுல் ஹிதானு ஹீதானு ஹத்தா இஃப்திரு. ரெண்டா சொன்னாங்க, இந்த நோம்பாளிங்க காலையில சகுரு சாப்பிட்டதுல இருந்து நோன்பு திறக்கின்ற வரையிலும் கடலிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அந்த மனிதனுக்காக அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுது.
பூமியில இருக்கிற படைப்பு இருக்கு பாருங்க, இதை இன்னைக்கு இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லி எண்ணிட்டான். எதுல? பூமியில காட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி எண்ணியாச்சு. ஒரு தோராயமா ஒரு ரெண்டு மில்லியன் படைப்பு இருக்குன்ட்டு. ஆனா கடலு உள்ள எத்தனை படைப்பு இருக்குன்னு இன்ன வரைக்கும் யாரும் எண்ண முடியல. ஏன்னா கடலினுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு விதமான படைப்புகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றார். நமக்கு தெரிஞ்சது கடல்ல மீன் தான் இருக்கு நமக்கு தெரியும். ஆனா இதை தாண்டி எத்தனையோ படைப்புகள் கடலுக்குள்ள கோடான கோடி படைப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். இப்படி கடலிலே இருக்கக்கூடிய கோடான கோடி படைப்புகளும் அந்த மனிதனுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயுஸய்யினுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல குல்ல யௌமின் ஜன்னதஹு. யார் நோன்பு வச்சிட்டாரோ, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. யார் நோன்பு வைத்து விட்டாரோ, நோன்பு வைத்த அந்த அடியாருக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒரு சொர்க்கத்தை தினமும் அலங்கரிக்கின்றார். மன்சூர் பாய் நோன்பு வச்சிருக்காருன்னா மன்சூர் பாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் டெய்லி டெக்கரேஷன் பண்றான். இந்த கல்யாண வீடுகள்ல மாப்பிள்ளை ரூம டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி அல்லாஹ் டெக்கரேஷன் பண்றான். பண்ணிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? என்னுடைய சாலிஹான அடியார் உன்னை தேடி வருவதற்கு தயாராக இருக்கிறார், சொர்க்கமே நீ உன்னை அலங்கரித்துக் கொண்டே இரு என்று அந்த சொர்க்கத்திட்ட அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ், இந்த சிறப்பு வேற எந்த உம்மத்துக்கும் கொடுக்கப்படவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் மரபு ஷயாத்தீன், ஷைத்தான்கள் கட்டி போடப்படப்படுகிறது. ஷைத்தான்கள்னா நம்ம வழி எடுக்கிற ஷைத்தானா கேட்டா இல்ல, நம்ம தொலை விடாம வழி எடுக்கிறான், கெட்ட வார்த்தை பேசி வழி எடுக்கிறான், கோபப்படுத்தி வழி எடுக்கிறான், நோன்பு வைக்க விடாம வழி எடுக்கிறானே, இவனே அல்லாஹ் கட்டி போட்டிருக்கான். இவனை கட்டி போடல. ஏன்னா இவனை கட்டி போட்டாதான் இன்னைக்கு நம்ம ஜும்மாவில இருக்கிறத விட கூட்டம் அதிகமா இருக்கணுமே. எந்த ஷைத்தான் அல்லாஹ் கட்டி போட்டிருக்கிறான்? பயமுறுத்தக்கூடிய, கெட்ட சிந்தனைகளை தரக்கூடிய, மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஷைத்தானுங்களை அல்லாஹ் கட்டி போட்டு விடுகின்றான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமித்தார்கள், வயுகஃபிரு லஹும் ஃபி ஆகிரி லைலிஹி. அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய இறுதி நாள்ல எல்லா மனிதர்களுடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். இது வேற எந்த உம்மத்துக்கும் கொடுக்கல, என்னுடைய உம்மத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்தான் என்று ஐந்து தனி சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அஞ்சு சிறப்பையும் நம்ம இந்த ரமலானுடைய மாதத்துல முழுமையாக அடைந்து கொள்வதற்கான முயற்சிகளை நாம தொடர்ந்து மேற்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, யார் முப்பது நாள் தராவி தொழுகின்றாரோ ஒவ்வொரு நாளுக்கும் அவருக்கு ஒவ்வொரு நன்மை இருக்கிறது என்று அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. முதல் நாள் தராவி இன்றைக்கு நாம் தொழுதிருக்கின்றோம் அல்லவா, இன்று யாரெல்லாம் தராவி தொழுதார்களோ அவர்களுடைய எல்லா பாவங்களும் காய்ந்த மரத்திலிருந்து உதிரக்கூடிய இலைகளை போன்று ஒன்றில்லாமல் சுத்தமாக பாவங்கள் விழுந்து விடுகிறது என்று அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. அதோட சின்ன ஒரு சின்ன சின்ன சட்டங்களையும் நாம தெரிஞ்சுக்கணும். நீங்க நோன்பு வந்து ஏன் முறியுது, எதுக்கு முறியுது, எப்படி முறியுது, என்ன செஞ்சா முறியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய சந்தேகம் இருக்குது. அதே நேரத்துல நாம அதை பெருசான முறையில ஒரு கவனத்துல எடுத்துக்கொள்றதும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சலாசுன் லா யுஃப்திர்ன ஸாயிம, மூணு விஷயம் வந்து ஒரு நோன்பாளியினுடைய நோன்பு முறிச்சிரும். எத்தனை விஷயம்? மூணு விஷயம். நல்லா ஞாபகத்தை வச்சுங்க. மூணு விஷயம் ஒரு நோன்பாளியினுடைய நோன்பை முறித்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல முதன்மையான விஷயம் என்ன தெரியுமா? அல் ஹிஜாமத்து, உடம்புல இருந்து ரத்தம் குத்தி எடுக்கிறது. நம்ம உடம்புல இருந்து ஒரு ஆளுக்கு நல்ல ஒரு ஒரு அதிகமா அதை செய்ய வேண்டியிருக்குன்னா அது பிரச்சனை இல்லை. உடம்புல இருந்து என்ன செய்யறது, திடீர்னு ரத்தத்தை குத்தி வெளியே எடுக்கிறது, அல்லது வேற ஒரு ரத்தத்தை உள்ள என்ன செய்யறது, அனுப்புறது, அல்லது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காயங்கள் வழியாக ரொம்ப ரத்தம் வழிஞ்சு ஓடுறது. கொஞ்சம் ரத்தம் அப்படி வந்து நிக்குது, பிரச்சனை இல்லை, அது அப்படியே என்ன செய்யுது, வழிஞ்சு நிறைய வழிஞ்சு ஓடுச்சுன்னா என்ன செஞ்சிடும், நோம்பு முறிஞ்சிடும். இந்த ரத்தம் குத்து எடுக்கிறதும் சரி, வேற ரத்தத்தை உள்ள போடுறதும் சரி, என்ன செஞ்சிடும், நோம்ப முறிச்சிடும். ஒரு ஆள் முழுமையான நோம்பு வச்சுட்டாரு, திடீர்னு பார்த்தா சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு மேல ஹெவி ஃபீவர் இருக்கு. என்ன ஃபீவர் இருக்கு? ரொம்ப ஹெவி ஃபீவர் ஆயிருச்சு. அந்த ஃபீவர் அப்படியே விட்டோம்னு சொன்னா அவருக்கு வலிப்பு நோய் வந்துடும், அல்லது ஜன்னி வந்துடும், வேற ஏதோ ஒரு பெரிய அட்டாக் வந்துடும் வச்சுங்களேன். இப்ப இவர் ஊசி போடலாமான்னு கேட்டா ரொம்ப தங்கடமான நிலை என்கின்ற அடிப்படையில இவர் என்ன செய்து கொள்ளலாம், ஊசிய போட்டுக் கொள்ளலாம், அதனால் நோன்பு முறியாது என்று சில இமாம்களும் சொல்கின்றார்கள். ஆனால் பேணுதலின் உச்சம் என்ன? ரொம்ப பேணுதலின் உச்சம் என்னன்னா, இவர் வந்து நோன்பை இடையிலேயே திறந்து விட்டு அடுத்து மருத்துவத்தை மேற்கொள்ளணும். முடியலையா அப்படியே முழுமையான முறையில நோன்பை வைத்து நோன்பை திறந்த பிறகு இவருடைய மருத்துவத்துக்கு இவர் என்ன செய்யணுங்க, முற்படணும் அப்படின்னு சொல்லி இமாம்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காமிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக சொல்லி காமிக்கிறாங்க, வல் கைஉ, வாய் நிரம்ப வாந்தி எடுக்கிறதுனால நோன்பு முறிஞ்சிரும். நல்லா சாப்பிட்டாச்சு, நல்ல கறி மீன் முட்டை தயிர், கடைசியா ரெண்டு வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஒரு சொம்பு சாயா, ஃபுல்லா அடி மலத்து மலத்துன்னு மலத்தியாச்சு. அப்படியே நைட்டு போய் அப்படி வர சுபு தொழுது படுத்தாச்சு. அப்படியே எல்லாம் நெஞ்சுக்குள்ள வருது, நெஞ்ச கரைக்குது. அப்படியே நெஞ்ச கரைச்சி ஒரு பதினோரு மணிக்கு எந்திரிச்சு கொப்ப கொப்ப கொப்பன்னு வாந்தி எடுத்துட்டாரு. எல்லாரும் திரும்ப தட்டுல சாப்பாடை வச்சு சாப்பிட வேண்டியதுதான், நோம்பு முறிஞ்சிரும்.
நோன்பு என்ன செஞ்சிடும்? முறிஞ்சிரும். சில பேருக்கு பயணத்துல உடனே பஸ்ல கொஞ்ச தூரம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனாலே வாந்தி வந்துடும். இப்ப எனக்கு பஸ்னாலே வாந்தி வந்துடும். பஸ் அப்படின்னு என்ன செஞ்சிடும்? ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த மாதிரி வாகனத்துல போகக்கூடியவங்க இந்த வாமிட்டு வந்துரும்னு உறுதியா தெரிகிறவங்க நோன்பு வைக்காமல் என்ன செஞ்சிடுறது? போயிட்டு அடுத்த இந்த நோன்பை கலா செஞ்சு என்ன செஞ்சிடணும்? வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நம்மளுடைய மனைவியோடு நாம செய்யக்கூடிய இந்த காரியங்கள் மூலமாக என்ன செஞ்சு போயிருங்க? நோன்பு முறிஞ்சிரும். அப்ப சாப்பிட்டா நோன்பு முறியாதுன்னு கேட்டுறக்கூடாது. டக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சாப்பிட்டா நோன்பு முறிஞ்சிருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால ரசூலா சொல்ல, சத்து வாந்தி வந்தா நோன்பு முறியும் சொன்னீங்க, ரத்தத்தை எடுத்துட்டோம்னா நோன்பு முறியும் சொன்னீங்க, மனைவியோடு இருக்கிறதுல இருந்தா நோன்பு முறியும் சொன்னீங்க, இந்த சாப்பிடுறத சொல்லலையே. ஒருவேளை சாப்பிட்டா முடியாதோ, தண்ணி குடிச்சா முடியாதோ அப்படின்னு என்ன செஞ்சாதீங்க, நினைச்சாதீங்க. நோம்புனால என்னதாங்க, சாப்பிடாம இருக்கிறது தான். சரி, இந்த சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு சொன்னதுனால இன்னொரு ஹதீஸை நாம நினைவுல கொள்ள வேண்டி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. தாய்மார்கள் இத அதீத கவனத்தோடு இந்த செய்தியை நீங்க உங்களுடைய ஆழ் மனதுல உள்வாங்கிக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பாடை பத்தி சொல்லும் போது சொல்லி காமித்தார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ்-சுஹூரி பரக்கத்தன். தஸஹரு, நீங்க சஹர் உணவை சாப்பிடுங்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீங்க சஹர் உணவை சாப்பிடுங்க. ஏன் சஹர் உணவை சாப்பிடணும் தெரியுமா? ஃபஇன்ன ஃபிஸ்-சுஹூரி, நிச்சயமாக அந்த சஹர் உணவிலே பரக்கத்தன், அல்லாஹ் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். சஹர் உணவு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தியிருக்கான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, சஹர் உணவை சாப்பிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சஹர் உணவு அப்படிங்கிறது வந்து பரக்கத்திற்குரிய ஒரு உணவு. இந்த பரக்கத்திற்குரிய உணவை பரக்கத்தை முழுமையான முறையில் பெற்றுக்கொள்ளும்படியே நாம் சாப்பிடுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தாக்குனாங்க. இன்னைக்கு சஹர் உணவு சாப்பிடும் போது வீடுகளிலே தொலைக்காட்சிகள் ஓடுகிறது, நாகூர் ஹனீஃபா பாடல்கள் ஓடுகிறது, அல்லது ஏதோ ஒரு பயான் சேனல் ஒண்ணு ஓடுகிறது. இப்படி பயான் சேனல்களை ஓட விட்டோம் அல்லது நாகூர் ஹனீஃபா பாட்டு கேட்டுக்கொண்டோ சகர் சாப்பிடுவதன் மூலமாக அந்த சகர் உணவில் இருக்கக்கூடிய பரக்கத் என்பது அடியோடு எடுக்கப்படுகிறது. இரண்டாவது, செல்போன்களை ஸ்க்ரோல் செய்து கொண்டு காலையில் யாரெல்லாம் என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க, நாலு மணிக்கு யார் ஸ்டேட்டஸ் வச்சா, பதினோரு மணி வரைக்கும் யார் ஆன்லைன்ல இருந்திருக்கா என்று வாட்ஸ்அப்பை நோண்டிக்கொண்டே சகர் சாப்பிடுவதனாலும் அந்த சகருடைய உணவில பரக்கத் எடுக்கப்படுது. உடனே நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் டிவி எல்லாம் ஓடாத சத்து, அதெல்லாம் செல்போன்லாம் நோண்ட மாட்டோம். ஏன்?
பிலால் பாய்? ஏன் ஏன்னா முப்பது நாளா ஊர் சாப்பாடு ஆயிடுச்சே. முப்பது நாள் என்ன சாப்பாடு ஆயிருச்சு? ஊர் சாப்பாடு ஆயிருச்சே. எங்க போய் டிவிய பார்க்க? வாய் சண்டையே பெரிய சண்டையா இருக்குமே. இதுல எங்க போய் டிவிய பார்க்க, எங்க போய் செல்ல பார்க்க? கன்ஃபார்ம் பண்ணாதீங்க, உடனே கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, வெளியே போய் பேசிக்கலாம். அப்ப இந்த சகர் உணவு குறித்து நேத்து தானே வெள்ளிக்கிழமை, நேத்தா முந்தா நேத்தா பாய்? முந்தா நாளா? முந்தா நாள் யாருங்க அது? முந்தா நேத்து தான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஜும்மால சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஆழமா நீங்க சிந்திச்சு இதை பார்த்து இந்த சகர் உணவுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை, ஒரு நல்ல ஒரு முடிவை நீங்க இன்ஷா அல்லாஹ் உண்டாக்கணும். இந்த சகர் உணவு அப்படிங்கிறத வந்து ஊர் விருந்தாக போடுவது அப்படிங்கிறது மார்க்கத்துல முதல்ல அனுமதிக்கப்படலை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெல்ல தெளிவாக நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த சகர் உணவின் மூலமாக இந்த சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் விளைவுகிறது என்பதை நீங்க தெளிவாக விளங்கணும். உடனே சில பேர் சொல்லுவாங்க, தாய்மார்களுடைய வேலையை குறைக்கிறதுக்கு தான் அலிம்சா, பாவம்ல அவங்க அவங்களுடைய வேலையை குறைக்கணும் தான் இந்த சகர் சாப்பாடை நாங்க ரெடி பண்ணியிருக்கிறோம். தாய்மார்கள் மனசாட்சி தொட்டு தொட்டு சொல்லணும். சகர் உணவை ஊர் சாப்பாடாக ஆக்குனதுனால நைட்டு பூரா குரானா ஓதுறீங்க, இல்ல நைட்டு பூரா தொழுவுறீங்களா, இல்ல நைட்டு பூரா திக்ரு செய்றீங்களா, இல்ல நைட்டு பூரா ஏதாவது நல்ல அமல செய்யறீங்களா? கொஞ்சம் மனசாட்சி தொட்டு பேசணும். தேவையில்லாத பேச்சுக்களை ஈடுபடுறதும், விடிய விடிய தேவையே இல்லாம முழிக்கிறதும், அனாவசியமான காரியங்களை ஈடுபடுறதும், ஹராமான விஷயங்களை ஈடுபடுறதை தவிர வேறு என்ன நடக்கிறது? சமையல் வேலை இருந்தா கூட கொஞ்சம் சீக்கிரம் படுத்துட்டு சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காக வேண்டி சீக்கிரம் தூங்கிடலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, சகர் உணவு என்பது முழுக்க முழுக்க யாராவது இலவசமாக கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப நான் இருக்க முழு பொறுப்பு என் உள்ள இருந்தாங்க கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. பிலால் பாய் இருக்காக, போன வருஷம் கொடுத்தாங்க, நான் முழு பொறுப்பு எனக்கு கொடுத்து பிரச்சனை இல்லை. இந்த வசூல் விரிப்பதை போன்று பிரித்து உண்பது என்பது மார்க்கத்துல சுத்தமா அனுமதிக்கப்படல. இதுல கொடுக்க முடியாதவங்க இருப்பாங்க, நெருக்கடியில இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் நோன்பு வைக்கிற சூழல் இருக்கும், அவங்க வீட்லயும் சாப்பாடு செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அப்ப எல்லா சூழலையும் பார்க்கும்போது வசூலுக்கு உணவு விருந்தோம்பல் செய்வது என்பது மார்க்கத்துல அனுமதிக்கப்படவே இல்லை.
இதனால என்ன தெரியுமா பிரச்சனை நடக்குது? உடனே இந்த அதுக்கு பொறுப்பு இருக்கிறவங்க மனசுக்குள்ள நினைப்பீங்க, எப்படினாலும் நோம்புக்கு செலவு பண்ணாமலா இருப்பா, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட மாட்டாங்க நோம்புக்கு? செலவு பண்ணுவாங்க தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா ஆயிரம் ரூபாய் மொத்தமா செலவு பண்ணுவாங்களா? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் பண்ணுவாங்க. இல்லையா கடந்த கஞ்சி குடிச்சு பெசாட்டு படுப்பாங்க. அதுவும் இல்லையா நோம்பு திறந்த நேரம் அப்படியே படுத்து சகருக்கு இருக்கிறத வச்சு ஒப்பேத்துவாங்க. ஆயிரம் முழுசா செலவு பண்ண போறாங்களா? இல்ல. ரெண்டாவது இந்த சகர் விருந்தோம்பல். மூணாவது இந்த சகர் விருந்தோம்பல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சூழல் இருக்கும். மாமிசமே பிடிக்காதவங்க, கறியே பிடிக்காதவங்க இருப்பாங்க, சுகர் பிரஷர்ல இருக்கிறவங்க இருப்பாங்க. பொதுவா நாம ஆக்கி வச்சிடுறோங்க, அதுல சாப்பிட்டு உப்பு அதிகமா இருக்கு குறை சொல்லுவாங்க, உரப்பு அதிகமா இருக்கு குறை சொல்லுவாங்க, பொங்குனா ஒழுங்கா பொங்க வேண்டியதான குறை சொல்லுவாங்க. இந்த குறை கேட்கறதுங்கிறது நமக்கு நோம்புல தேவையா? இது தேவையா? இது இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், ஆணும் பெண்ணும் கலந்தர விருந்தோம்பல் நடத்துவதை மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கிற. கல்யாண வீடு சடங்கு வீடுகள்லயும் நம்ம சொல்ல முடியாது, நான் இப்படி அங்கேயும் சொல்லணும், சொல்ல முடியாது. இருந்தாலும் இதை நாம சொல்லியே ஆக வேண்டி இருக்கிறது. பெண்களுக்கு யார் பரிமாறுகிறார்? யார் பரிமாறுறாங்க? ஆண்கள் தான் பரிமாறுறாங்க, இளைஞர்கள் தான் பரிமாறுறாங்க. இளைஞன் இளைஞிக்கு பரிமாறுகிறார். உணவை மட்டுமல்ல மனதையும் பரிமாறிக் கொள்கின்றான். உணவை மட்டுமல்ல மனதையும் பரிமாறிக் கொள்கின்றார். நோன்புக்கு பிறகு நிச்சயதார்த்தம் நடக்கும் அளவுக்கு பரிமாறுகிறார்கள். இல்லைன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியுமா? இது ஒரு விஷயம். அஞ்சாவது, சகர் சாப்பாடு ஊர்ல இருந்து செஞ்சாச்சுல, காலையில ஒரு நாலரை மணிக்குள்ள அலாரம் வச்சு எஞ்சி வரங்கிற பழக்கம் யார்ட்டையும் கிடையாது. மூன்றரை மணிக்கு தட்டுறது அசரத்து. இந்த சகருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், திடீர்னு அப்பாஸ் போய் வருவாங்க, அசத்தை எழுப்பாங்க, தூங்கட்டும் நானே சொல்றேன் பாரு அவன் சொல்றது. அடுத்த ஒரு ஆள் சொல்றது, விடிய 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 சகருக்கு சாப்பிடுவாங்க, சகருக்கு சாப்பிடுவாங்க, சகருக்கு சாப்பிடுவாங்க, சகருக்கு சாப்பிடுவாங்க. இது வேலையா? இது வேலையா? இது ஒரு விஷயம் நடக்குதா? ஆறாவது விஷயம், இந்த சகரு விருந்தோம்பல் போடுவதன் மூலமாக நாம இந்த ரமலானுடைய மாதத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா நன்மையும் இழந்துடுறோம். அங்க வச்சுதான் புறம் பேசுறோம், புரணி பேசுறோம், பணம் கொடுக்காதவங்களை கேவலப்படுத்துறோம். பணம் கொடுக்க முடியலையா அவங்களுக்கு சேர்த்து நான் போட்டு நடக்கிறேன் அப்படிங்கிற தைரியம் இருக்கா? அஞ்சு பேர் கொடுக்க முடியல, நானே ஐயாயிரம் போடுறேன் தான் முடியுமா உங்களால?
எதற்கு இந்த நோம்புல சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றோம்? சகரு பரக்கத்திற்குரிய உணவுங்க, பரக்கத்திற்குரிய உணவு. அழகா மனைவியும் மக்களும், அழகா மனைவியும் கணவனும் பிள்ளைகளும் உட்கார்ந்து பிஸ்மி சொல்லி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை சமைச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே கதையை முடிக்கணுமா இல்லையா? முடிக்கணுமா இல்லையாங்க? இதுல பெரிய இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த சகரை சாப்பிட்டுட்டு இந்த பரிமாறுற பசங்க யாரும் சுபு போறது கிடையாது. அப்பதான் பெஞ்ச தூக்குறான், கட்டில தூக்குறான், அதை தூக்குறான், பறவையே விட்டுறான். இடையில சாயாவும் வளம்பிக்கிட்டு இருக்கிறான். காம சொல்றாரு, சாயா வளம்புதான். நான் என்ன சொல்றேன், பொருளாதாரங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியங்க. தாய்மார்கள் நினைச்சா அந்த சகரு உணவுக்காக நீங்க பிரிக்கக்கூடிய பணத்தை பிரிங்க. சகரு உணவு இல்லாம பெண்கள் சார்பா மதரசாவுக்காக வேண்டி பள்ளியாசலுக்கு மேல நாங்க ஒரு சீட்டு போட்டு தாரோம். ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவுல பெண்கள் சார்பா ஒரு சீட்டு போட்டு தாரோம். அல்லது மண்டபத்துக்கு மேல ஒரு சீட்டு போட்டு தாரோம். நோம்புக்கு அப்புறம் தங்கி ஓதுற ஆண்கள் மதரசா, குர்ஆன் மதரசாவை நீங்க தொடங்குங்க. அல்லது இன்னொரு ஆலிமாவை போடுங்க, போட்டு இந்த மதரசாவை இன்னும் பெருசாக்குங்க. செஞ்சு பாருங்க. அந்த ஸ்டேஜ், அந்த கூரை எத்தனை வருஷம் இருக்கோ அத்தனை வருஷமும் உங்களுக்கு நன்மைதான். ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, யார் யாரெல்லாம் உட்கார்ந்து ஓதுனாங்களோ அவங்களுடைய கூலி முழுக்க உங்களுக்கு தான் கிடைக்கும். அது பெண்களுடைய மற்ற ஊர்களுக்கு நம்ம ஊர் பெண்கள் ஒரு அழகிய முன்மாதிரியாக மாறிடுவாங்க. சுரண்ட ஊர் மக்கள் சாப்பிட்டு அழிச்சவங்க கிடையாதுங்க. பாருங்க, பொம்பளைங்க சேர்ந்து ஒரு பில்டிங் ஒரு ஒரு கொட்டாயை போட்டு கொடுத்தாங்க. நீங்க அந்த கொட்டாயில தாங்க அசட்டு உட்கார்ந்து மாசம் நடந்துகிட்டு இருக்காரு. அந்த ஊர்ல நல்ல ஊருக்கு கேட்கணுமா இல்லையாங்க? இந்த சாப்பாடுக்காக வேண்டி சண்டை போடுறது, அதுல மிச்சம் வர காசை வச்சுக்கிட்டு பெருநா மறுநாளைக்கு பண்ணக்கூடிய அநியாயங்கள் அட்டூழியங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? கொஞ்சமா நெஞ்சமா? சகரு போடுறது பெரிய பாவம் நான் சொல்லல. அதன் மூலமாக எவ்வளவு விபரீதங்கள் நடக்கிறது என்பதை நீங்க என்ன செய்யுங்க, கவனத்துல கொள்ளுங்க. தாய்மார்கள் நினைச்சா அப்படி ஒரு ஏற்பாடு செய்யுங்க. உங்களுடைய அந்த பணங்களை நீங்க பிரிக்கக்கூடியதை பிரிங்க. யாரையும் காயப்படுத்தி வாங்காதீங்க, யாரையும் சிரமப்படுத்தி வாங்காதீங்க. பிரிங்க உடனே சகர் சாப்பாடு போட பிரிக்க சொல்லல, பிரிச்சு அந்த பணத்தை சேர்த்து நிர்வாகத்துக்கிட்ட அல்லது உங்களுக்கு நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்கள்ட்ட ஒப்படைச்சு எங்க பேர்ல பெண்கள் சுரண்டை பெண்கள் சார்பாக மதரசாவுக்காக வேண்டி ஒரு பெரிய ஷீட்டு போட்டு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷீட்டை போட்டு நோம்பு கழிச்சு அதை ஒரு திறப்பு விழா வச்சு அதுலயே மதரசாவை தொடங்கி திறப்பு விழாவுக்கு ஒரு நல்ல ஒரு பெண் பேச்சாளர், நல்ல பெண் பேச்சாளர், பெண்கள் சார்ந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஒரு பெண் பேச்சாளரை கூப்பிட்டு அந்த இதையும் ஓபன் பண்ணி மதரசா வருஷத்துக்கு நடக்கட்டுமே, காலத்துக்கு நடக்கட்டுமே, காலம் முழுக்க உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கூலிய அள்ளி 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 கொடுத்து கொண்டு இருப்பா.
பணத்தையும் கொடுத்து பாவத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை தயவு செஞ்சு தாய்மார்கள் உருவாக்க வேண்டாம். அப்போல சகருக்கு கொடுக்கணும்னு விரும்புறவங்க என்ன செய்யணுமா தெரியுமோ? சகருக்கு நான் கொடுத்தாலும் வருடந்தோறும் நான் பள்ளியாசலுக்கு கொடுக்க வேண்டியதை என்னால எதையுமே குறைக்காம கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்தா நீங்க சகரு கொடுங்க. இருபதாயிரம் ரூபாய் செலவாகுதுங்க சகருக்கு, இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. ஒரு வருஷம் அதுக்கடுத்து தர்மம் செய்யவே மாட்டேன். பள்ளியாசலுக்கு வந்தாலும் செய்ய மாட்டேன், கொமருக்குன்னு வந்தாலும் செய்ய மாட்டேன், மனசாக்கு வந்தாலும் செய்ய மாட்டேன், எதுக்கு வந்தாலும் நான் சகரு சகருக்கு அந்த சகருக்கு ஒரு வருஷம் பூரா இந்த பாட்டு ஓடும். இதனால எத்தனை ஏழைகள் பாதிக்கப்படுவாங்க தெரியுமா? எத்தனை பள்ளிகளுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் தெரியுமா? எத்தனை மதரசாவினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுமா? இந்த ஆண்டு பட்டமளிப்பு விழா நடந்துச்சு நம்ம ஊர்ல, எத்தனை லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். ஊர் மக்கள்கிட்ட ஏதாவது நாம முண்டி கேட்டிருப்போமா சகோதரர்களே? அப்ப அதெல்லாம் நீங்க கவனத்துல கொண்டல்லவா நாம செயல்படுவதற்கு நாம கடமையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த சகர் உணவுல பெரிதாக ஆர்வம் செலுத்த வேண்டாம் என்பதுதான் சிறந்த ஒரு ஆலோசனையாக நான் சொல்றேன். தாய்மார்களுக்கு நான் சொன்ன விதம் வேணாலும் உங்களுக்கு மனதை புண்படுத்தி இருக்கலாம். ஆனா சொன்ன விஷயம் நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க உட்கார்ந்து தலையாற்ற எல்லா ஆம்பளைகளுக்கும் தெரியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம நாவை கொண்டு, நம்மளுடைய செயல்பாடுகளை கொண்டு, நம்மளுடைய வேலைகளை கொண்டு யாரையும் கஷ்டப்படுத்தி விடாமல் வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் முதல் நாம் நாம் தொழுத இந்த தராவி தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இனி வரக்கூடிய நாட்களிலே சிறப்பான நோன்புகளை நோற்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நோன்பினுடைய காலங்கள்ல அதிகமான முறையில குர்ஆன் ஓதுவதற்கான வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. உடல் ஆரோக்கியத்தை தருவானாக, ஈமானிய வலுவை தருவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையான முறையிலே தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.